கொண்டாடுறாங்க. பிறந்த நாள் இஸ்லாத்துல இல்ல, ஏன்னா அது அனாச்சாரமா போச்சு. பிறந்த நாள் சொன்னா கேக்கு வெட்டுறாங்க, எல்லாத்தையும் பர்த்டே மண்டபம் வச்சு கூப்பிடுறாங்க, வரலனா ஏன்னா வரல நான் கூப்பிட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பிறந்த நாள் நம்ம கொண்டாடல. உதாரணத்துக்கு ஒருத்தனை பார்த்து நீங்க யாரா லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா கோவம் வரும். நான் என்ன அப்படி கேட்கறீங்க, அஜத்தா இருக்கீங்க போய் இப்படி கேட்கறீங்களே, லவ் பண்றியா அப்படின்னு கேட்டா கோவம் வரும். இது எப்படி கேள்வி பாருங்க, உங்க அம்மா உங்களுக்கு பிடிக்குமா, அம்மாவை பிரியப்படுறேன்னு கேட்டா ஆ பிரியப்படுறேன், உங்க அப்பாவை பிரியப்படுறேன் பிரியப்படுறேன், உங்க குழந்தைய பிரியப்படுறேன். அந்த பிரியத்துக்கு பேர் இங்கிலீஷ்ல லவ்னு அப்படின்னு சொல்றாங்க. லவ்ன்றது கெட்ட வார்த்தையா மாறி போச்சு. லவ்வுக்கு அர்த்தம் நேசம், பிரியம், அன்பு. இதுக்கு பேர் தான் இங்கிலீஷ்ல லவ்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி கேட்டா கோவம் வருது. யாரையும் லவ் பண்பா, யாரும் லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா கோவம் வருது. உங்க அம்மாவை பிடிக்குமான்னு கேட்டா கோவம் வரல. உலகம் அப்படி மாத்திட்டானுங்க. பர்த்டே அப்படின்னு சொன்னாலே கேக்கு வெட்டலாம், எல்லாத்தையும் கூப்பிடலாம், மண்டபத்தை பிடிக்கலாம், சோறு ஆக்கி போடலாம், கேக்கை வெட்டலாம், அதாவது பலூன் கட்டலாம், பத்திரிக்கை அடிக்கலாம், இப்படி ஆகி போச்சு. மது மாது சூது எல்லாம் கேலி கேலி கேளிக்கைகள், டான்ஸ், ஆட்டம் பாட்டம் ஆகி போச்சு. இதுதான் பர்த்டே மாத்திட்டாங்க தவிர ஆக்சுவலி பிறந்தநாள் அப்படின்னு சொன்னா சலாசனம் பிறந்தநாள் சொன்னா இப்படி வைக்கிறது பேர் தான் பிறந்தநாள். சலாசனுடைய வரலாற்றை சொல்றதுக்கு பேர் தான் மீலாதே தவிர இந்த அனாச்சாரங்கள் பேர்லாம் மீலாது கிடையாது. அதே தான் லவ்னு சொன்னா கோவம் வருது நமக்கு. அதாவது அம்மாவை பிடிக்கலையா மனைவி பிடிக்குமான்னு கேட்டா கோவம் வரல. அந்த லவ்ன்ற வார்த்தையை மாத்திட்டானுங்க. பர்த்டேன்னு சொன்னாலும் நீங்க மாத்திட்டானுங்க. பர்த்டே சல்லாச மீலாதுன்னு சொன்னா அப்படியே எல்லாத்துக்கும் கோவம் வரும். மீலாது கொண்டாடுறீங்களா, பர்த்டே கொண்டாடுறீங்களா சொன்னா அதுக்குதான் அர்த்தம். இன்னைக்கு செப்டம்பர் 5 என்ன நாள் தெரியுமா யாருக்காவது? September 5 teachers day. Teachers day, teachers day, teachers day மட்டும் தான் கொண்டாடுறோமா? டீச்சர்ஸ் டேல ஆசிரியர் தினத்தை ஆசிரியர் அன்னைக்கு மட்டும் தான் ஆசிரியர் பத்தி பேசுறோமா? தினமும் ஆசிரியர் முகத்தை பார்க்கறோம், ஆசிரியர் பத்தி பேசுறோம். ஏன் அன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலா ஒரு நபர் ராதாகிருஷ்ணன், அவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் டீச்சர்ஸ் டே கொண்டாடுறோம். அன்னைக்கு மட்டும் ஏன் கொண்டாடுறோம் சொன்னா அவருக்கு கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி கொண்டாடுறோம். அதே மாதிரி மீலாது ஏன் நீங்க ஸ்பெஷலா வைக்க சொன்னா சலாசன் பிறந்த இந்த நாளை கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு பெரும் அருட்கொடை இந்த நாள் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததுக்காக வேண்டி நம்ம கொண்டாடுறோமே தவிர மீலாத் சிறுக்கு கிடையாது. நம்ம நினைக்கிற எதிரிங்க மத்தவங்க சொல்ற மாதிரி மிகப்பெரிய துரோகம் கிடையாது. இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம் மீலாது கிடையாது அப்படின்ற நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். மீலாத் ஒரு உன்னதமான அமல், சலாசம்ல புகழக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். ஆனா அது பல பேருக்கு விளங்குறதே கிடையாது.